அதுக்காண்டி கம்பு மாதிரி நிக்கிற கண்டக்டர் தள்ளி விட்டு இருக்கிறவன பூரா கிளப்பி விட்டு வந்து உட்கார்ற.
பின்ன என்னையா, பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
நீ யாரு?
ஆம்பளை தான்.
நீ மட்டும் உட்கார்ந்திருக்க.
ஏன் பொண்டாட்டி பக்கத்துல நான் உட்காராம இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையே பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கேன், அது உனக்கு பொறுக்கல. இந்த தவணை இங்கதான் உட்காருவேன்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது. எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
இன்னும் என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங். ஏழாவதா வாக்கப்பட்டதுக்கு என்ன பத்தி பேசுற நீ?
நல்லா கேட்டா வணக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க.
யோ, ஏன் இந்த கலவரம்?
அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி, பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி, பிறந்து வந்த நாள் முதலாம் பேராசையுடன் உறவாடி, அப்படி இறந்தவன அப்படி இறந்தவன.
அதை அந்த நேரம் கொண்டு வர்றது கஷ்டம். நிறைய செக் பாயிண்ட் தானே. அப்ப அந்த டிரைவர் காலுக்கடியில வச்சுட்டு கொண்டு வர உங்களுக்கு அப்படியே ஞாபகம் இருக்கா? கொண்டு வந்து ஊருக்குள்ள வித்த ஞாபகம் இல்ல.
அப்ப அப்படி காலத்தேடல நீ சாரியங்கள் கொண்டு வரது அதிகமாக நாங்கள் அப்படி ஆட்கள் யாரையத்தில் கொண்டு வரல. எங்களுக்கு தேவைண்டார இவருக்கு கொண்டு எங்களுக்கு தேவை வேண்டிய
அதே டிரைவர் காலுக்குள்ள வைக்கிறத
டிரைவர் காலுக்குள்ள வச்சா பார்க்க மாட்டாங்க. கையில இதுல சீட்டுல இருந்தா பாப்பான்னு.
சந்தோஷமா நீ சாகுறான் புத்தி
அது எல்லாரும்
இது போற புத்தி வேற இது என்னதுக்கு எல்லாத்தையும் கண்டுட்டோம்.
அது சரி, அது சரி.
பிள்ளையோட சிறப்பு இல்லாம அந்த நீ என்ன
நீ என்ன இருங்க இல்ல, அதை நாம நினைச்ச மாதிரி போயிடலாம்.
ஓ இறைவன் தாங்க போகணும்.
ஆண் அதான் ஆண்டவன் எல்லாருக்கும் ஒரு நாள் வச்சிருக்காரு, அப்ப கூப்பிடுவாரு.
ஓ இறைவன் தாங்க ஓ சந்தோஷம்.
அப்ப நாம ஒரு நிமிஷம் இங்க நிக்கல சொன்னாலும் நிக்கல, அது எனக்கு இந்த வேலை இருக்கேன்.
நிற்க போகணும்டா போகதான் போகணும்.
ஆஹ் போதான்.
அப்படி இறைவன் தாங்க இருக்கும். ம் ஓ சந்தோஷமா வாழ்க்கையெல்லாம் நல்ல பிள்ளை விடு.
ஆஹ் அப்ப நிறைவா சந்தோஷமா? ஆஹ் சந்தோஷம்.
කට්ටිය ඔක්කොම බහින්ද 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 කියලා චෙක් පොයින්ට් එක එන්න චෙක් කරලා තමයි අපි බස් එක ගන්නෙ. ඒ වෙලාව කට්ටිය ඔක්කොම බහින්න ඕන.
ஆ
නැත්තම් අපි බස් එක ගන්න බස් එක ගන්න බස් எடுக்கලා அப்படி அப்படி சொல்லி சொல்லிட்டு இருப்போம்.
ஆ ஆ ஈழத்து உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்று ஒரு முக்கியமான ஒரு நபரை தான் சந்திக்க இங்க வந்திருக்கோம். இப்ப கண்டக்டர் என்று சொன்னா தொண்ணூறு எண்பது காலப்பகுதியில ஒரு முக்கியமான ஒரு பதவி அது. இப்ப எல்லாருக்கும் அறிஞ்ச ஒரு ஆள் அவரு. இப்ப இன்னைக்கு பக்கத்துல நமக்கு பக்கத்துல தான் இருக்கிறாரு. இப்ப அவரோட பேசுவோம் இன்றைக்கு அவரோட அனுபவங்கள். இப்ப தொண்ணூறுகள்ல ஒரு கீரோவா இருந்த இவங்க தான். இப்ப அந்த நேரத்துல யுத்த காலங்கள்ல இப்ப வாகன வசதி எல்லாம் சொந்தமா யாரும் வாகனம் வச்சிருக்க முடியாது. அப்ப பொது போக்குவரத்தை தான் எல்லாரும் பயன்படுத்தினாங்க. அப்ப இவங்க எல்லாம் அந்த காலத்துல கீருவா பார்க்கப்பட்டாங்க. எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு ஆள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இவர் கண்டக்டர் அப்பாயின்மெண்ட் இவருக்கு முதல்ல கிடைச்சது. வணக்கம்.
வணக்கம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு இலங்கை போக்குவரத்து சபையில் பஸ் நடத்துனராக எனக்கு பதவி கிடைத்தது. அந்த காலகட்டத்தில் கொழும்பில் அதற்கான நேர்முக பரீட்சைகள் நடந்து அதில் நான் தெரிவு செய்யப்பட்டு முதல் முதலில் கல்முனைக்குத்தான் எனக்கு நியமனம் கிடைச்சது. கல்முனை டிப்போ புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட காலம் அது. அம்பாறையிலிருந்து பிரிக்கப்பட்டு கல்முனையில் ஒரு சிடிவி டிப்போ ஸ்தாபிக்கப்பட்ட காலம். அந்த காலத்தில் எனக்கு அங்கேயே வேலை கிடைத்தது. அது எனக்கு பெரும் சந்தோஷம்தான். ஊருக்கு அண்மித்த பகுதி. நான் சொந்த இடம் மண்டூர். மண்டூரில் தான் இருக்கின்றேன். அந்த நேரம் தனியார் பஸ்ஸோ ஏதோ வாகனங்களோ எதுவும் இந்த பாதையில் ஓடுவதோ அல்லது வேறு இடத்துகளில் ஓடுவதோ இல்லை. பொது போக்குவரத்து என்ற ரீதியில் சிடிவி பஸ் தான் இங்கு. அதை நம்பித்தான் இங்குள்ள மக்கள் எல்லாரும் பிரயாணம் செய்வார்கள். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டம் மிகவும் ஒரு பயங்கரமான காலகட்டம். எண்பது தொண்ணூறு அப்படியான காலகட்டத்துகளில் இங்கே இலங்கை இராணுவமும் குடிகொண்ட காலம் அது. அவர்களும் இந்த போர் நிமித்தம் காரணமாக எமது பஸ்ஸைத்தான் ஆடுவார்கள். மக்களோடு மக்களாக அவர்களும் பிரயாணிப்பார்கள். அந்த நேரம் உயிரை பணயம் வைத்து வேலை செய்த காலகட்டம் அது. அவர்களும் ஏறினால் பிரயாணிகளும் ஒரே பஸ் ஒரே ஒரு பஸ்ஸை நம்பி அவர்களும் ஏறினால் அதில் இருக்கிற உபத்திரவங்கள் அனுபவித்த எனக்குத்தான் தெரியும். அப்படியான காலகட்டம். அப்படி இருந்து நான் ஐம்பத்தஞ்சு வயது ஆனதும் நான் ஓய்வு பெற்று இருக்கின்றேன். எனது தொழிலுக்கு அரசினரால உள்ள ஓய்வூதியமோ எதுவுமோ இல்லை. வேலை செய்து முடிந்தால் எங்களுக்கு உரிய இபிஎஃப் இடிஎஃப் அதுகள் தான் தருவார்கள். எங்களது சம்பளத்தில் வெட்டின காசோடு அவர்களும் சேர்த்து போட்டு எடுத்ததுதான் ஊழியர் சேம லாப நிதி என்று தருவார்கள். அப்படியான இதை எடுத்துத்தான் இந்த வாழ்க்கையில நான் நடந்து கொண்டு போனேன்.
இல்ல, நீங்க இலங்கையில எல்லா பிரதேசத்துக்கும் போயிருக்கீங்களா?
ஓ இதே நேரம் நான் ஒரு சில காலங்கள் இங்கு இந்த எமது கிராமத்துக்கு பஸ்ல நான் கடமையாற்றினாலும்
ஆ.
எனது திறமைகளையும் என்னையும் இது பண்ணி நான் மக்களோடு பழகக்கூடிய விதத்தையும் கொண்டு சாலை அதிகாரி அவர்கள் எனக்கு தூர சேவை பஸ்களில் கொழும்பு, யாழ்ப்பாணம், ஹட்டன், கண்டி இப்படியான பஸ்களில் பண்டாரவளை இப்படியாக பல இதுகளுக்கு என்னை அனுப்புவார்கள். டியூட்டி போட்டு கடமை போட்டு தருவார்கள். தந்தால் நான் அதையும் செய்வேன். ஓரளவு சரளமாக நான் சிங்கள மொழியையும் பேசக்கூடியவன் என்ற ரீதியில் எனக்கு சாலை அதிகாரி அவர்கள் எனக்கு என்னோட அவர்களுக்கு பிடிப்பு ஒரு இது, அதால் அவர்கள் என்னையே எனக்கு அந்த இதுகளை போட்டு தருவார்கள். அதோட சில முஸ்லீம் சகோதரர்களும் இந்த டிப்போவில் இருந்தவர்கள் அவர்களுக்கும்
ஒரே டிப்போல நீங்க வேலைங்க.
நான் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து எண்பத்தி ஏழு தொண்ணூறு வரைக்கும் நான் கல்முனை சாலையிலும், அதன் பின்னர் நான் எனது பிள்ளைகளின் கல்வி படிப்பு விஷயங்களால் நான் மட்டக்களப்பு சிடிவி டிப்போவுக்கு மாற வேண்டிய ஒரு காலகட்டம் இருந்தது. அங்கும் இருந்தேன். அங்கும் சென்றதும் அங்கு எனக்கு யாழ்ப்பாணம் டியூட்டி, வவுனியா, ஹட்டன் டியூட்டி அப்படியாக தூர சேவை பஸ்களுக்கு என்ன போடுவார்கள்.
சரி சரி சரி, யாழ்ப்பாணத்துக்கு நீங்க போனீங்க நீ அந்த ஊர்களை சொல்லுங்க பாப்போம்.
ம் என்னதை கண்டேன்.
இப்ப உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
யாழ்ப்பாணம் போகும்போது இங்கிருந்து வெளி இங்கிருந்து வெளிக்கிட்டால் கல்முனை, அது அதிகமாக மற்ற சிற்றூர்களை விட்டால் பிரதான ஊர்களாக கல்முனை, மட்டக்களப்பு, ஏறாவூர், செங்கலடி,
ஆ ஆ ஆ
வாழைச்சேனை, இனி அங்கால இது போனால் ஓட்டமாவடி, இனி வெலிக்கந்த, கதிர்வேலு, இப்படியாக மருதங்கடவுல அப்படி போய் கணவல் போல அதனூடாக போய் மதவாச்சி, மதவாச்சிக்கு எங்கால போனால் ரம்பாவை, ரம்பாவைக்கு அங்கால வவுனியா, வவுனியா இருந்து அங்கால ஈரப்பெரிய குளம் அப்படி என்று பயணம் தொடர்ந்து கொண்டு போகும்.
ஆ ஆ ம். நான் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு போனேன்.
ஓ என்று இதில் நான் கடமை செய்த காலகட்டம்.
ஆ.
அதே மாதிரி நான் கொழும்பு வேலை செய்த காலகட்டத்தில் கொழும்பு கல்முனையிலிருந்து ரத்தினபுரி ஊடாக கொழும்பு வேலை செய்த நான். அங்கால போனால் கொழும்புல அம்பாறை, சியம்பலாண்டு, மொன்றாகல, புத்தள, புத்தல், இனி அங்கால இது போனால் ரத்னபுர, அப்படியாக அப்படியான நாங்கள் கடந்து கடமை செய்வேன். அதிகமாக அந்த பக்கம் சிங்கள பயணிகள் தான் பஸ்ல ஏறுவார்கள். அவர்களிடம் நான் ஓரளவு நான் தமிழ் கூட தெரிந்திருந்தும் சிங்களத்தை நான் பாடமாக படிக்கவில்லை. எனது சிடிபி அனுபவத்தின் மூலம் ஆ ஓ என்றுதான் அந்த சிங்களத்தை மொழியை நான் இதாக கற்றுக்கொண்டேன்.
செ- செவியர் எல்லாம் வந்தது, செவியர் எல்லாம் சிங்களம் வந்தது. காட்டுறீங்க.
வாசிப்பேன், ஓரளவு கதைப்பேன்.
ஆ ஆ.
இப்படியாக இருந்தது.
உங்களுக்கு சரளமா தெரியும் தானே? அப்ப அ- அப்ப அந்த ப-
சரளமாக நான் கதைப்பேன். சரளமாக கதைச்சு இது ஒன்று அப்படி ஏறுவான சிங்கள பக்கத்துக்கு போனால் ஒட்டமாடி கழிச்சு வெளிக்கு இந்த பக்கம் போனால் நீ அங்கிட்ட ஏறுற உங்களுக்கு சிங்கள ஜனங்கள் தான்.
இல்ல, அந்த அந்நேரம் அந்த ஆர்மி பாயிண்ட் இருக்கு தானே, செக் பாயிண்ட்.
ஓ
அப்ப அதுல சில பேர் இறங்க மாட்டாங்க. அப்ப இறங்கலைன்னு சொன்னா ஆக்களை நாங்க பஸ்ஸை விட மாட்டோம்னு சொல்லுவாங்க.
ஓ
அப்ப அந்த நேரத்துல என்னன்னு சொல்லி பேசுவாங்க?
ஓ
அதை பேசி காட்டுங்க சிங்களத்துல.
ஓ நாங்க என்னடா ஜனம் ஏறுடா அவங்களை வந்து கண்டக்டருக்கு டிரைவருக்கு நான் ஏசுற இறக்குற இல்லையா, அதான் இதான் வந்து எங்களை தலைவர்கிட்ட சொல்லுவாங்க.
ஆ, சொல்லி காட்டுங்க அப்ப.
அப்ப நான் உடனே என்ன சொன்னா මේ කට්ටිය ඔක්කොම බහින්ද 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 කියලා චෙක් පොයින්ට් එක එන්න චෙක් කරලා තමයි අපි බස් එක ගන්නෙ. ඒ වෙලාව කට්ටිය ඔක්කොම බහින්න ඕන.
ஆ
නැත්තම් අපි බස් එක ගන්න බස් එක ගන්න බස් எடுக்கல அப்படி அப்படி சொல்லி சொல்லிட்டு இருப்பேன்.
ஆ ஆ ஆ
இருந்தா இனி அவங்கெல்லாம் இறக்கி போடுறதுன்னு எப்படியோ வாக்களை இறக்கி இது பண்ணி போட்டுருந்தோடனே වයස කට්ටියයි අර මේ ළමයයි ඉන්න පොඩි බබායි ඉන්න කට්ටියයි විතර තමයි සීට් එක වාඩි වෙන්න පුළුවන්.
ஆ ஆ
අනිත් කට්ටිය ඔක්කොම බහින්න ඕන. ඒ වාහේ තමයි මම කතා කරලා කට්ටිය ඔක්කොම බහිනවා. ඊට පස්සේ අර ආමි කට්ටිය චෙක් කරලා ඉවර පස්සේ බස් එක අරන් ගිහලා කට්ටිය නැකලා යනවා.
ஆ. அப்படியே அந்த நேரத்துக்கு சரியா வரையில தானே, அவ்வளவு செக் பாயிண்ட் தாண்டி வரணும். அது அடுத்தது அந்த
ඕ ඒ වෙලාව හරි වෙලාවට එන්න බෑනේ. ඒක ඒ වෙලාව එන්න බෑ.
இல்ல அந்த அடுத்த இன்னொன்னு என்னன்னு சொன்னா அந்த சாலை போத்தல் இருக்கு தானே, அதை அந்த நேரம் கொண்டு வர்றது கஷ்டம். நிறைய செக் பாயிண்ட் தானே. அப்ப அந்த டிரைவர் காலுக்கு அடியில வச்சுட்டு கொண்டு வர உங்களுக்கு அப்படியே ஞாபகம் இருக்கா? கொண்டு வந்து ஊருக்குள்ள வித்த ஞாபகம் இல்ல.
அப்ப அப்படி காலத்தேடல நீ சாரையங்கள் கொண்டு வரல அதிகமாக நாங்கள் அப்படி ஆக்கள் யாரையத்துகளை கொண்டு வரல. எங்களுக்கு தேவைண்டார இவருக்கு கொண்டு தேவை வேண்டிய
அதே டிரைவர் காலுக்குள்ள வைக்கிறது.
டிரைவர் காலுக்குள்ள வச்சா பார்க்க மாட்டானுங்க. கையில இதுல சீட்டுல இருந்தா பாப்பான்னு. அதாவது உள்ளது சேர்க்கிறோம்.
சரி, ஒரு நாளைக்கு நீங்க அந்த நேரம் இப்ப ஐம்பது ஒரு ரூபாய் பெரிய காசு அந்த நேரம், என்ன தொண்ணூறு ஏழுல. அப்ப அந்த நேரம் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க நீங்க? இப்ப ஐம்பது ஒரு ரூபா வாரதெல்லாம்.
ஓ டிக்கெட்டுக்கு டிக்கெட்டு கொடுத்து போட்டு எடுக்கிற நேரம் ஜனத்துக்கு ஐம்பது இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கறதுக்கு சில்லறை தட்டுப்பாடான நேரம் அது.
ஆ,
அதை ஜனங்களும் பெருசாக அதை தாண்டு கேட்டு திரிக்கிறல்ல.
ஆ,
அப்படியான இதுகள் ஒரு நாளைக்கு நூறுரூவா இருநூறுவா ஐம்பது ரூபான்னு வந்தால் அதை டிரைவர் நாங்களும் தேத்தண்ணியை சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிறோம் அந்த காசில்.
ஆ அந்த மாதிரி.
பிறகு வேலையிற காசில் எங்களுக்கு அந்த ஊக்குவிக்கும் மிக ஊதியம் ஒன்று தருவாங்க, டாக்கட்டுன்னு சொல்லி.
ஆ டாக்கெட் அடிக்கிறேன்.
இந்த கலெக்ஷன் இவ்வளவு, அதுக்கு மேலே சம்பாதிச்சா இவ்வளவுக்கு எங்களுக்கு நூற்றுக்கு பத்து ரூபா கமிஷன் கிடைக்கிற.
ஆ ஆ அந்த பத்து ரூபா அப்படியா கமிஷனா?
அந்த கமிஷன் காசு கிடைக்கும் எங்களுக்கு தலைக்கு இருநூறுவா முந்நூறுரூவாண்டு கிடைக்கும்.
ஆ
பெரிய இது லாங் ட்ரிப் அது இது போனால் ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா கிடைக்கும்.
இல்ல அப்ப இது இப்படித்தானே இப்ப இப்ப அப்ப தனியார் பஸ் எல்லாம் போக்குவரத்துல குறைய, இப்ப தனியார் வாகனங்கள் நிறைய பேர்கிட்ட இல்ல, யுத்த ம், காலங்களால வாங்கி ஒரு விரும்ப வச்சிருக்கல.
ஒரு வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி.
அப்ப உங்களுக்கு கிரௌட் வரும் தானே? அப்ப கிரௌட் வரக்குள்ள நிறைய கலெக்ஷன் வரும் தானே?
ஓ அப்படி கலெக்ஷன்கள் வந்ததுதான் எங்களுக்கு நானூறு அஞ்சூறுரூவா கிடைக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு.
ஆ.
அப்படி மற்ற சில நேரம் நாங்கள் பிஸ்னஸ் செய்திருக்கிற யாழ்ப்பாணம் போய் வரக்குள்ள கிரேப்ஸ் வாங்கிட்டு வர, ஓ நீ அதுகளை வாங்கிட்டு வர, வாங்கிட்டு வந்தால் ஆர்டர் தருவார்கள் போக்குள்ளி.
ஆ
பஸ் ஸ்டாண்டுகளில் மின்னேரி பஸ் ஸ்டாண்டு, Polonnaruwa bus stand, அதுகளில் உள்ள கடைக்காராக்கள் எனக்கு எத்தனை கிலோ கிரேப்ஸ் கொண்டு வாங்க திராட்சைப்பழம் என்று சொல்லி அட்வான்ஸ் காசு தருவார்கள்.
ஆ ஆ ம்
தந்தா நாங்கள் அதை கொண்டு போய் பஸ்ஸை போட்டது போய் அங்கே இருக்கிற கூட்டாளி ஒரு ஆள் அவர் இந்த பஸ்ஸில் தான் வரணும். அவர் அவர் பரந்தன் கெமிக்கல் ரசாயன தொழிற்சாலையில் வேலை செய்கிற அவருக்கு சீசன் காட்டு யாழ்ப்பாணம் போகலாம் சீசன் காட்டு எடுக்கிற அவருக்கு அந்த அவையிற பஸ்ஸுகள் அவருக்கு டைமுக்கு கிடைக்கிறதில்ல.
ஆ ஆ
டைமுக்கு கிடைக்காததால அவர் எங்கட பஸ்லேயே அஞ்சரை மணிக்கு நாங்கள் விളിக்கிற பஸ் அப்போ அதில் போனால் கதியா வேலைக்கு வந்துடலாம் ஓட்டு வந்து ஒரு நாள் சொன்னார் டிரைவர்கிட்டையும் எனக்கிட்டையும், என்ன உள்ள இப்போ வேலாண்டி சொல்லாமல் கொண்டு போகணும் ஐயா, நீங்கள் உங்களோட பஸ்ஸில் போனால் நான் டைமுக்கு வேலைக்கு போகிறேன் அது வேண்டாம் சொல்லி அப்படி கூப்பிடுவார்.
ஆ ம் ஆ
வந்தால் நீ அவர் நீ சரி என்னோட்டு வந்து உங்களுக்கு நான் என்ன உதவி செய்யணுமோ செய்வேன் என்றது.
ஆ
அவர் எங்கள் பக்கத்தில் உள்ள தோட்டங்கள் உரும்பராய அப்படி இடங்கள்ல தோட்டங்கள் அங்கே இருக்குது, கிரேப்ஸ் தோட்டம், அதுகளில் போய் வெட்டி பழத்தை வெட்டி காட்பட் பெட்டியில் அடைச்சி கொண்டு வந்து நாங்கள் முன் கடை சாப்பாட்டு கடை ஒன்று டிப்போவுக்கு முன்னுக்கு கோண்டாவில் டிப்போவுக்குள்ளாம் தங்குற அதுக்குள்ளே கொண்டு வச்சு போட்டு அப்புறம் விடிய நேரத்தோடையில் எடுத்து சீட்டுகளுக்குள்ளே வச்சு கொண்டாந்து சேர்ப்போம்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்குறேன்.
நாங்கள் உழைக்கிறதுக்காக வருமானம் காணான்றதுக்காக போக்குள்ள ஓட்டமாவடி மன்னம்பட்டி அதுகளில் தயிர் சட்டிகளும் வாங்கி கட்டிட்டு போகிறேன். கட்டிட்டு கொண்டு போனால் தான் நீ அதை கொண்டு போனால் அங்கே வீரகேசரி பத்திரிகை அந்த கடைகள் அதுகளில் இதுகளில் கொடுக்குற கொடுத்தா அவங்க ஒழுங்கு காசு தருவாங்க.
கொடுக்குறேன். சரி, இப்ப நீங்க ஒரு உடுப்பை கொண்டு போய் துவைச்சு துவைச்சு போட்டு அப்படி அதிகமான நாள் அப்படிதான்.
அப்படி அதிகமாக நாங்கள் லாங் ட்ரிப்பில் அதிகமாக நாங்கள் உடுப்பு கொண்டு தான் போகிறோம். ஒரு உடுப்பு போட்டுட்டு போனால் ஒரு உடுப்பு பேக்கில் வச்சுட்டு போகிறோம், அதை மாறித்தான் படுத்து வர.
ஆ
சில நேரம் மங்கால அக்கறை பத்து பக்கம் மங்கால பக்கம் மட்டக்களப்பு பக்கமாக நேரம் வேலையக்குள்ள போனால் ஒரு விட்டு போட தான் போகிற, இரவைக்கு வீட்டை வந்துடுவோமே விட்டு போகிறேன்.
ஆ
போனால் அதுக்கு அந்த டியூட்டிக்கு நான் செய்கிற அந்த டியூட்டியில் மற்ற பார்ட்னர் அவன்கள் வரலண்டா, என்ன என்னை வாங்கண்டா, என்னை எப்படி திருப்பி அனுப்பி விட்டுருவாங்க.
நீங்க
அனுப்புனா என்ன இரு ஊத்தோடு பூ அந்நேரம் ஜனத்துக்குள்ள இது வேணும்னா ஊத்த ஒரே வேலை சீட்டு உறைஞ்சி அதை உறைஞ்சி இதை உறைஞ்சி கம்பிகளை உறைஞ்சி கரல் பிடிச்சி அப்படி. இனி அதை என்ன பண்ணியன்னா உடனே உடனே போட்டு சோப்பை வாங்கி போட்டு அதை கழுவி கழுவி சோப்பை வாங்கி கழுவி கழுவி படுக்கிற இதுக்கு கீழே இதுக்குள்ள அந்த ரெஸ்ட் ரூமுக்குள்ள படுக்கிறதுக்குள்ள ஃபேனுக்கு கீழே போட்டா அது விடிய காஞ்சிரும்.
ஃபேன்ல முடிய காஞ்சிரும். ஆ அதான் அடுத்து போட்டு போடுறது.
விடிய காஞ்சா அப்புறம் அதை எடுத்து ஐம்பண்ணாட்டியும் அது சரியா சுருக்கங்கள் எடுத்துட்டு போட்டு போட்டுட்டும் போறேன். அப்படியும் இல்லை வேற நமக்கு கிட்டத்தட்ட ஓ ஓ என்ற எண்ணம் உண்டு இந்த மனதில் உள்ள ஒரு இது.
பேர்ல பேர்ல இருக்கு உத்தம அப்படி இருக்கணும் வந்து.
அதுக்கால நம்ம இந்த கள்ள வேலையை நேர்மையா உழைச்சதுதான், நேர்மையா வியாபாரம்.
இல்ல அடு அடுத்த யாராவது பொருளை பஸ்ல தவற விட்டு ஒரு பெருமதியான பொருளை நீங்க திருப்பி கொடுத்துருக்கீங்களா? அப்படி எடுத்து அப்படி நடந்திருக்கா?
ஓ அது அப்படி எல்லாம் வந்திருக்குது.
ஆ
ஒரு நாள் கொழும்பு பஸ்ல வேலையக்குள்ள ஒரு வாழ்ற இது இது பண்ணிட்டு நகை இது இது பண்ணி அது கலண்டு வந்து அதை நாங்கள் இது பண்ணி எடுத்து கொண்டாந்து டிப்போவில் பாரம் கொடுக்குறோம்.
ஆ ம் ஆ ஆ
அப்படி எடுக்கிற சாமான்கள் டிப்போவில் பாரம் கொடுக்குறோம்.
ஆ
கொடுத்து நீ பேப்பர் மூலம் அறிவிச்ச வேலைக்கு இப்படி இந்த டிப்போவில் இப்படி கொழும்பு பஸ்ஸில் இதில் இப்படி ஒரு இது கொடுத்து எடுத்து கொடுக்குறேன். பேக்குகளை சில பேர் தவற விட்டுட்டு போயிடுவாங்க.
ம்
அந்த பேக்குகள் எடுத்து வச்சிருந்து கொடுக்குறேன்.
ம் ம் நீங்க பாடுவீங்களா?
அப்படியானதுகளை செய்கிறேன். ஆ ஒரு அளவு பாடலாம்.
பாடுவீங்களா? பாடுங்களா, ஒரு பாட்டு பாடுங்களா. ஜாலியா முடிப்போமே நம்ம. இப்ப நாம நிகழ்ச்சியை முடிக்கிற நேரமும் வந்துட்டு ஜாலியா ஒரு பாட்டை பாடுங்களேன்.
ஆ
பாட்டை பாடி முடிப்போமே.
பாட்டு ஏண்டா என்ன பாட்டு பாடணும்?
இல்ல என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச உங்களோட மனசுல நின்ற பாட்டு, சினிமா பாட்டு தெரியுமா? இடைக்கால பாடல்.
ஆ இதுதான் பாட்டு.
ஆ இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு பாருங்க.
பிறந்தவன சுமந்தவனும் மறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி, பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி, பிறந்து வந்த நாள் முதலாம் பேராசையுடன் உறவாடி, அப்படி இறந்தவன அப்படி இறந்தவன சுமந்தவனும் மறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். தாயாரின் வேதனையில் பிறக்கிறான் மனுஷன், தன்னாலே துடி துடித்து இறக்கிறான். தாயாரின் வேதனையில் பிறக்கிறான் மனுஷன், தன்னாலே துடி துடிச்சு இறக்கிறான். இன்பத்திலே சில நாள், துன்பத்திலே சில நாள், அப்படி இன்பத்திலே சில நாள், துன்பத்திலே சில நாள், அன்னையும் மனைவியும் அருமை பிள்ளையும் அன்னையும் மனைவியும் அருமை பிள்ளையும் கண்ணீர் சிந்திடவே கடைசி வழி ஒரு நாள், கடைசி வழி ஒரு நாள். அப்படி இறந்தவன சுமந்தவனும் மறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
சரி, உங்களோட அப்பா ஒரு சிறந்த ஒரு சித்த மருத்துவர் தானே அவரு, நாட்டு வைத்தியர் சொல்லுவாங்க என்ன?
நாட்டு வைத்தியம்.
ஓ, சிறந்த காளை காளை காளிக்குட்டி என்ன?
ஓ
ஆ, அப்ப நீங்க ஏன் அதை அது அதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கா? அதை நீங்க ஏன் தொழில் செய்யல? அது அப்படியே உங்களோட அப்பாவோட பரம்பரையோட அது போயிட்டு வாங்க இல்லையா?
ஓ அதாவது ஓ பரம்பரையோட வைத்தன்னு அப்பாட பரம்பரை வந்து பரம்பரை வைத்தியர் அவர், சித்தாயில் வேத பரம்பரை வைத்தியர்.
ஆ ஆ
அவர மூதாதையர்கள் வேலம்பரிசாரியார் அப்படி இப்படி என்று அவங்களோட ஏட்டுச்சுவடிகள் தானே வேற்று இருந்தது.
ஆ ஆ
வேற புத்தகங்கள் குறைய ஏட்டுச்சுவடிகளால் உள்ள வைத்தியம் தான் அவர் செய்து வந்தது தகப்பன்.
ம் ம்
அதுக்கு பிறகு நீ எங்களோட மூத்த அக்காவுக்கு கல்யாணம் கட்டி அவரது சொந்த மருமகன் ஒரு ஆளுக்கு வைத்தியத்தை படிப்பிச்சு அவர்கிட்ட பாரம் கொடுத்தாரு.
ஆ ஆ
அந்த நேரம் நான் எனக்கு தொழில் இல்லை. அதுக்கு பிறகு நான் தொழில் குடைச்சி நான் சிடிவி தொழிலுக்கு போயிட்டேன்.
ம் ம்
சிடிவி தொழிலுக்கு போனா அது சித்த வைத்தியம்ன்றது மருந்து எல்லாம் இறச்சி வச்சு எல்லாம் செய்துட்டு வச்சிருந்தா நோயாளி வந்தா நோயாளிக்கு வைத்தியர் வீட்டில் இருக்கணும்.
ம் ஆ கொடுக்கணும்.
வீட்டில இருந்து மருந்தை கொடுக்கணும். கொடுத்து ரெண்டு மூணு நேரம் நாலஞ்சு மணி நேரத்தை மருந்தை கொடுத்து இதை குடிச்சிட்டு வாங்க, வந்தா பிறகு மருத்த இதுக்கு இல்லாட்டியும் அடுத்த மருந்து தரணும் அப்படின்னு சொல்லி சொல்ற காலம் அது.
ஓ ம்
அப்படி இருந்தா நம்மளோட தொழிலுக்கு நம்ம காலையில வெளிக்கிட்டு பஸ்ஸுக்கு வேலைக்கு போனா இரவைக்கு வாரம், இரவைக்கும் சில நேரம் வாரல்ல.
ஆ இல்ல, அப்படியே உங்களோட அப்பாவோட அந்த தொழில் அப்படியே மறைஞ்சு போயிட்டா?
இப்படி வேற இல்லை, ம மச்சானோட அது இருக்குது, அவரும் செத்துட்டாரு. இப்போ அப்படி இருக்கு.
அது சரி. அதுக்கப்புறம் அவங்களோட பிள்ளைகள் செய்யறாங்களா? இல்ல.
பிள்ளைகள் வீட்டுகளில் மருந்துகளை எண்ணெய் அப்படி இதுகளை சின்ன பிள்ளைகளுக்குரிய எண்ணெய்கள் அதுகள் இதுகளை செய்து வச்சிருக்கிறான்.
ம்
நான் அதில் இது பண்ணல என்னண்டா இதுதான் நம்மளோட தொழில் நேரம் போதாது.
அதானே நேரம் போதும் இல்ல தொழிலா இல்ல
ஒரு ஆசிரியர் தொழிலோ அல்லது ஊரோட உள்ள ஒரு விதான தொழிலோ கிராம சேவை தொழிலோ அப்படியான தொழில்கள் இருந்திருந்தா நிச்சயமாக நான் தகப்பன்ற தொழிலை நான் கட்டாயம் செய்து அதால் இது பண்ணுவேன்.
என்ன? ஆ ம் ம்
இப்போ வருமானம் இல்லை, பிள்ளைகளை இருந்தா அதுகள்ற இதுகளால் நாங்கள் எங்களை நானும் மனுஷன் ரெண்டு பேரும் இருந்துட்டு இதுகளை பார்த்துட்டு வீட்டு இதுகளை பார்த்துக்கிட்டு இருந்த காலத்தை ஓட்டுறோம்.
ஆ ஆ வர்றானே. ம் ம் ம்
பிள்ளைகளும் கல்யாணம் கட்டிட்டாங்க எல்லாரும்.
ம் ஓ, அது சரி.
அவைகளை நம்ம கரைச்சப்படுத்த இயலாது. அவங்க சாரத்தை சந்தோஷமா தாரத்தைகளை வாங்கி இதுகளை எடுத்துட்டு போறேன்.
அது சரி. ம்
அப்படித்தான் எங்களோட தொழில், எங்களோட வாழ்க்கை போய்க்கோ வாழ்க்கை ஓடிக்கொண்டு.
வாழ்க்கை போகுதுன்னு. ம்
பிள்ளைகள் நல்லா கவனிக்க எங்களை நல்லா சாப்பிட்றோம். இன்னைக்கு சாப்பாட்டை சாப்பிட்றோம். பிள்ளைகள் அந்த மாதிரி காசு வரும், எங்க அவர்கிட்ட காசு வர்ற நல்லா நாங்கள் சாப்பிடுறோம், சந்தோஷமா இருக்கோம். வயலுக்கு வட்டைக்கு வளவு கொடுத்து அதுக்குள்ளே போகிறோம், மரக்கறி செய்கிற அப்படி போய் கொண்டு இந்த வருத்தம் தான் உங்களை போட்டு கஷ்டப்படுத்து. ஓ ஆ நோய் ஒன்று கஷ்டப்படுத்தும் நம்மளை பிள்ளைகளும் கையும் ஓ பிள்ளைகளும் கூட கொஞ்சம் நல்லா இருந்து இல்லை.
ஆ, அது அது எல்லாருக்கும் அது அது பொதுவானது இல்லை. இப்ப எல்லாருக்கும் இப்ப வருத்தம் தானே அது. ஆ, அப்படி
இப்போ உடம்பு எல்லாம் தாழ்ந்து கட்டு கட்டா உருள் வைக்க வேணுமா, கொல்லி கொள் வேணுமா,
கொள்ளியெல்லாம் கட்டு கட்ட வாங்கிட்டு
எல்லாம் வாங்கினதுன்னா
வெங்காயம் வேணுமா, வெங்காயம் வேணுமா, நல்லெண்ணெய் போட்டு வேணுமா,
எப்படி வேற கண்டக்டரா இருக்கக்குள்ள எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க உங்களுக்கு என்ன?
ஓ இறைச்சி வகைகள் வேணுமா, நல்லா இறைச்சி வகைகள் வேணுமா, நல்லா சாப்பிட்ருக்கு, நல்லா அனுபவிச்சிருக்கு எல்லாம்.
ஆ, எல்லாம்
ஓ இந்தியாவில் போன பதிமூணு பக்கம் பிளாப்பழம் வேணுமா, தயிர் போத்தல் வேணுமா, தயிர் பா பானை வேணுமா, மரக்கறி மரக்கறி வேணுமா.
எல்லாம் என்ன? ஒரு ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவங்க ரெண்டு பேரும்.
ஓ ஓ சந்தோஷமா வாழ்ந்தோம். இப்போ எல்லாம் கஷ்டம் மர ஓ ஓ ஓ ஓ நல்ல வாழ்க்கை சந்தோஷமா.
ஆ, இப்ப இல்ல, இப்ப இது சரி. ஓ, இப்ப சரி. அந்த நேரம் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க. ஆ.
நீ சாகுற அம்பத்தி
அது அது எல்லாரும்
இது வேற அம்பத்தி வேற இது என்னதுக்கு எல்லாத்தையும் கண்டுட்டோம்.
அது சரி, அது சரி.
பிள்ளையோட சிறப்பு இல்லாம நல்லா இது என்ன
நீ என்ன இருங்க இல்ல, அதை நாம நினைச்ச மாதிரி போயிடலாம் இல்ல.
ஓ இறைவன் தாங்க போகணும்.
ஆண் அதான் ஆண்டவன் எல்லாருக்கும் ஒரு நாள் வச்சிருக்காரு, அப்ப அப்ப கூப்பிடுவாரு.
ஓ இறைவன் தாங்க. ஓ சந்தோஷம்.
அப்ப நாம ஒரு நிமிஷம் இங்க நிக்கல சொன்னாலும் நிக்கல, அது எனக்கு இந்த வேலை இருக்கேன்.
இங்கே போகணும்டா போகதான் போகணும்.
ஆஹ் போதான்.
அப்படி இறைவன் தாங்க இருக்கும். ம் ஓ சந்தோஷமா வாழ்க்கையெல்லாம் இருந்துச்சு.
ஆஹ் அப்ப நிறைவா சந்தோஷமா?
நல்லா புள்ள ஊட்டியும் உண்டு.
ஆஹ் சந்தோஷமா இருக்கு.
ஓ பேரும் போகணும் மாதிரி புள்ள ஊட்டியும்.
ஆஹ் ஆஹ் அப்ப சரி, நன்றி, வணக்கம்மா.
ம் சரி. ஓ நன்றி.
நன்றி.